பல இந்துக்கள் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களுக்கு வெறுப்பு கொண்டிருப்பதற்கான காரணம், பல ஓர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்களும் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களுக்கு வெறுப்பு கொண்டிருப்பதற்கான காரணம் ஒரேது. ஒட்டோமன் பேரரசு ஒரு அச்சுறுத்தலான ஆட்சியாளர். அவர்கள் நானூறு ஆண்டுகள் பெல்கிரேடை கட்டுப்படுத்தினர். கிறிஸ்தவர்கள் ஒட்டோமன் பேரரசை வெளியேற்றுவதில் வெற்றி பெற்றபோது அவர்கள் பெல்கிரேடில் உள்ள ஒவ்வொரு மசூதியையும் அழித்தனர். ஒவ்வொரு மசூதி ஒரு மசூதியை மட்டும் நிற்க விட்டனர், ஒரு மசூதியை மட்டும். இது அவர்களின் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களுக்குள்ள வெறுப்பு. நான் அவர்களுக்கு quran ஐ கற்பிக்க தொடங்கிய போது, quran ஐ பயன்படுத்தி வரலாற்றை சரி செய்ய முயன்றபோது என்ன நடந்தது? நான் பெல்கிரேடுக்கு சென்றபோது பெல்கிரேட் பல்கலைக்கழகத்தில் உரையாற்றுகிறேன். அவர்கள் வாழ்க்கையில் முதன்முறையாக என்னை பார்க்கிறார்கள். நான் ஒரு இஸ்லாமிய அறிஞராக உடை மற்றும் தொப்பி அணிந்துள்ளேன் மற்றும் ஆடிடோரியத்தில் உள்ள கூட்டம் முழுமையாக நிரம்பியுள்ளது. மக்கள் வழித்தடங்களில் நிற்கின்றனர், மக்கள் கதவின் அருகில் நிற்கின்றனர், உட்கார இடமில்லை. மற்றும் அங்கு உள்ள தொண்ணூற்றி மக்கள் கிறிஸ்தவர்கள். அவர்கள் அழுததை நீங்கள் எப்படி விளக்குகிறீர்கள்? இஸ்லாமுக்கு அவர்களின் இதயங்களில் வெறுப்பு கொண்டுள்ள இந்த ஒரே மக்கள், நான் பேசும்போது அவர்கள் அழுததை நீங்கள் எப்படி விளக்குகிறீர்கள்? பதில், நான் நடந்து கொண்டிருந்த மூளை கழுவுதலை அகற்றும் வேலை செய்தேன். மற்றும் ஒட்டோமன் பேரரசால் நூறு ஆண்டுகளாக அவர்களுக்கு கற்பிக்கப்படாத quran இல் என்ன உள்ளது என்பதை அவர்கள் கேட்கச் செய்தேன். நான் ஒரு கிண்ணத்தை கிண்ணமாக கூறினேன். காஸ்டன்டினோபிளின் பிதா அமைதியை விரும்பும் போது ஒட்டோமன் சுல்தான் காஸ்டன்டினோபிளில் போர் நடத்துவதில் ஒரு கொடிய பாவத்தை செய்தார் என்று நான் அறிவித்தேன். உங்கள் எதிரி அமைதியை விரும்பினால் நீங்கள் போர் நடத்துவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று quran கூறுகிறது. ஒட்டோமன் சுல்தான் ஹாகியா சோபியாவை எடுத்துக்கொண்டு அதை ஒரு மசூதியாக மாற்றிய போது அவர் ஒரு கொடிய தீய செயலை செய்தார் என்று நான் கூறினேன். quran கூறுகிறது, தேவாலயத்தை பாதுகாக்க தேவையானால் நீங்கள் போராட வேண்டும். அவர்கள் அழுதார்கள்.
இன்று ஒர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ உலகம் எனக்கு மதிப்பளிக்கிறது. இந்தியாவில் இஸ்லாமிய அறிஞர்கள் நான் ஒர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ உலகத்துடன் செய்ததை செய்தால் இந்தியாவில் கதை மாறுபடலாம். எனக்கு தெரியாது. ஆனால் இந்தியாவில் இஸ்லாமிய அறிஞர்கள் அதை செய்யவில்லை. அவர்கள் இந்து இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சியை மகிமைப்படுத்தவும் மதிப்பளிக்கவும் தொடர்ந்துள்ளனர்.